உறுப்பினர்களை உரித்தாக்கி மரியாதைக்குரிய மேதகு அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தை வகுத்தார். இந்திய அரசியலமைப்பின் சட்ட தந்தையாக திகழும் அம்பேத்கர் சட்டத்தை வகுத்து தந்தது பிறகுதான் நாம் குடியரசு தினத்தை கொண்டாடுகின்றோம். அருமை மாணவ கண்மணிகளே, நம் வீடு எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நம் நாடு. நம் நாடை காக்க வேண்டும் என்றால் நமக்குள் இன வேறுபாடு இருக்கக்கூடாது, ஜாதிவாத வேறுபாடு இருக்கக்கூடாது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடு இருக்கக்கூடாது. இந்த மண்ணுக்காக மரணத்தை தழுவிய அந்த மாவீரர்களை நெஞ்சிலே தாங்கி நாம் வாழ்கின்ற நாளெல்லாம் சுதந்திர இந்தியாவில் வாழ்கின்றோம் என்பதை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு உதாரணம் ஒன்றே ஒன்றுதான். நாம் சுதந்திர இந்தியாவில் வாழ்கின்றோம் என்றால் நாம் அளிக்கின்ற வாக்கு, வாக்களிக்கின்ற உரிமை இருந்தால்தான் சுதந்திர இந்தியாவில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாட்டை ஆளுகின்ற முதல்வராக இருந்தாலும் சரி, பாரத பிரதமராக இருந்தாலும் சரி, ஒரு குடிமகன் அளிக்கின்ற வாக்கை வைத்துதான் அவர்கள் அந்த பதவிக்கு வருகிறார்கள். காரணம், வாக்குரிமை பெற்ற நீங்கள் தான் இந்த நாட்டின் எஜமான்கள். இந்த நாட்டை யார் ஆள வேண்டும் என்று தீர்மானிக்கின்ற உரிமை உங்களிடம்தான் இருக்கின்றது. அப்படி என்றால் இந்த நாட்டின் முதல் குடிமகனாக யாராக இருந்தாலும் உரிமை பெற்றவர்கள் நீங்களாக தான் இருக்க வேண்டும். உங்களுக்கு முன்னால் உரையாற்றிக் கொண்டிருக்கின்ற நான் கூட ஒரு ஒரு மாமன்ற உறுப்பினர் என்றால் எனக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தருகின்றார்கள். அந்த சம்பளம் யார் தருகிறான் என்றால் என் முன்னாலே அமர்ந்திருக்கும் மாணவ கண்மணிகளின் தந்தையார்களும் தாயார்களும் கொடுக்கின்ற வரிப்பணத்தில் தான் நான் சம்பளம் வாங்குகின்றேன் என்றால் நான் உங்களின் வேலைக்காரன், உங்கள் தேவைகளை செய்கின்ற ஒரு வேலைக்காரன் என்பதை மறந்துவிடக் கூடாது. நீங்கள் தான் எங்களுடைய எஜமான்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆகவேதான் இந்தியா சுதந்திரம் அடைந்த இந்த நாளை நாம் மறக்கக்கூடாது. இந்த சுதந்திரத்திற்காக எவ்வளவோ பேர் போரிட்டார்கள். வேலு நாச்சியார் போன்ற வீரமங்கைகள் எல்லாம் போரிட்டார்கள். வேலு நாச்சியார் வெள்ளைக்காரன் எதிர்த்து போரிடும் போது அந்த வெள்ளைக்காரனுக்கும் வேலு நாச்சியாருக்கும் இறுதிக்கட்ட போர் நடந்தது. அப்போது வேலு நாச்சியார் அவர்கள் அந்த கோட்டையை நான்கு திசையிலிருந்து தாக்கத் தொடங்கினார் ஆங்கிலேயர்களை. ஒரு பக்கம் வேலு நாச்சியார், ஒரு பக்கம் பெரிய மருது, ஒரு பக்கம் சின்ன மருது, ஒரு பக்கம் குயிலி என்ற வேலு நாச்சியாரின் அருமை தோழி. நான்கு பேரும் சேர்ந்து போரிடும் போது போர் வெகு விரைவிலே முடிவுற்றது. ஆங்கிலேயரின் படை வெடிகுண்டுகளுக்கு மத்தியில் சின்ன பின்னமானது. போர் முடிந்தவுடன் வேலு நாச்சியார் உடனடியாக அந்த மைய மண்டபத்திற்கு வந்து தனக்காக போரிட்ட தளபதிகளை அழைத்தார். அந்த போரிட போரிட்ட வேலு நாச்சியாரின் வலதுகரமான பெரிய மருது, சின்ன மருது வந்தார்கள். ஆனால் குயிலி மட்டும் வரவில்லை. எங்கே குயிலி என்று வேலு நாச்சியார் வினாவிய போது அந்த குயிலி என்ற அந்த பெண்மணி, அந்த தாயார் தன்னுடைய கையிலே ஒரு நெய்யை வைத்துக் கொண்டு அந்த நெய் விளக்கை ஏற்றி ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கிலே அவர் தன்னை அந்த உயிரை அந்த வீரமரணத்தை தருவதற்கு அவர் அந்த ஆயுத கிடங்கிலே தீக்கு இரையாகினார். இந்திய வரலாறிலே முதல் செய்யப்பட்ட தற்கொலை படையும் இதுதான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த குயிலி என்பவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பிறந்தவர். அந்த குயிலி அம்மையாருக்கு இன்னும் வெட்டுடை காளியம்மன் என்ற பெயருடன் அந்த தாயார் விலகிக் கொண்டிருக்கின்றனர் என்றால் தாய்மார்கள் கூட இந்திய சுதந்திரத்திற்காக தன்னுயிர் இன்னுயிரை தந்தார்கள் என்பதற்கு குயிலியே சாட்சி. ஆகவே போல்தான் மாணவர்களும் இங்கே இருக்கின்றீர்கள், மாணவ கண்மணிகளும் இங்கே இருக்கின்றீர்கள். நாளைய உலகம், நாளைய இல்லம், நாளைய ஊர் உங்களை நம்பிதான் இருக்கின்றது. உங்கள் கையில் தான் நாளைய சுதந்திர இந்தியா இருக்கின்றது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்பதை கூறிக்கொண்டு அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் பேச்சாற்றல் பெருந்தகைகள் என்னுடைய அருமை சகோதரிகள் இந்துமதி அவர்களுக்கும் மீரா குமரி அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.